என்னாச்சு மாமா?
இன்னைக்கு நம்ம கம்பெனியோட டேர்ன் ஓவர் எவ்வளோன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கேன் ரோஜா. சார், அவுட்புட் நல்லா இருந்துச்சுன்னா ட்ரீட்டு.
அதுக்கு நீ முதல்ல இன்புட் நல்லா கொடுத்துருக்கணும்டா தின்னி மூட்டை.
ஏய் குண்டுமல்லி பாப்பா, எப்ப பார்த்தாலும் என்னை நீ கிண்டல் பண்ணிட்டே இருக்க. நீ கிண்டல் பண்ணி பண்ணி நான் டயர்டாகி அதுலயே எனக்கு ரொம்ப பசிக்குது. கவலைப்படாத ஜேக்கப், அவுட்புட் நல்லா இருந்துச்சுன்னா for sure will go for treat. கடவுளே, என் கம்பெனியோட டேர்ன் ஓவரையும் என்னோட டேர்ன் ஓவரையும் நீ தான் பாத்துக்கணும். ஏய், போன வருஷத்தோட டேர்ன் ஓவரை காட்டிலும் இந்த வருஷம் 25% இன்க்ரீஸ் ஆயிருக்குது கைஸ். சார், அப்ப எங்களுக்கு treat confirm. Pack up Jacob. Okay guys, so இன்னைக்கு நீங்கள் உங்கள் ஒர்க்கை வைண்ட் பண்ணிக்கோங்க, இதோட போதும். நாளைக்கு நம்ம எங்கே எப்போ மீட் பண்ணலான்றதை நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். மோஸ்ட்லி ரெசார்ட் இல்லை பீச் ரெஸ்டாரண்ட் அந்த மாதிரி தான் போவோம். கடைசியாக சொன்னீங்களே ஒரு வார்த்தை, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது சார்.
ஐயோ சோத்து மூட்டை, சும்மா இருறா கொஞ்ச நேரம். கங்க்ராச்சுலேஷன்ஸ் மாமா, I'm so happy for you.
Thank you Roja.
ச்சே.
கையெடு ரோஜா.
ஆ மாமா,
எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் பிஸ்னஸ் ஹவர்ஸ்ல இந்த மாதிரி எல்லாம் கை வைக்காதன்னு.
அது வந்து சாரி மாமா.
ஹாய் அர்ஜுன், ஏதாவது விசேஷமா? எல்லாரும் சந்தோஷமா போறாங்க? ஆமா பிரேம், இந்த வருஷம் நமக்கு டேர்ன் ஓவர் 25% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுக்கு முதல் காரணமே நீ தான். எல்லாரும் ட்ரீட் கேட்டாங்க, நாளைக்கு வெளியே போகலான்னு சொல்லியிருக்கேன். ஸோ நீ வந்துடுறேன். இல்ல அர்ஜுன், நாளைக்கு எனக்கு 2 டெமோஸ் ஃபிக்ஸ் ஆயிருக்கு, அதை சார்ட் அவுட் பண்ணணும். <laughs> இவ்வளோ கஷ்டப்படுற கடின உழைப்பு உன்கிட்ட இருக்கிறதுனால தான் இவ்வளோ சின்ன வயசுலேயே நீ நல்ல க்ரோத் ஆயிருக்க. புரியுதா பிரேம்? இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை அர்ஜுன். ஓகே, எங்க போறீங்க? நாளைக்கு அப்படியே ரெசார்ட்டு பீச்சு எங்கேயாவது கூட்டு போக வேண்டியதான். எல்லாரும் வரேன்னு சொல்லிட்டாங்களா பிரேம்? ஆமா ஆமா, நான் வரலன்னா கூட அவங்க கண்டிப்பா வந்துருவாங்க. ஐயோ, அப்படின்னா சிந்துவும் கண்டிப்பா வருவாளே. நான் வேற நாளைக்கு டெமோஸ் இருக்குன்னு சொல்லிட்டேனே. ஓகே பிரேம், நீ ஒர்க்கை பாரு, நான் போறேன். ஓகே அர்ஜுன். சூப்பர், நம்மளோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லாவே இருக்கு இந்த வருஷம். கண்டிப்பா நமக்கு ஹைக் நிறையவே கிடைக்கும்.
சார், போகிறதுக்கு முன்னாடி இந்த ஃபைல்ஸ் எல்லாம் உங்ககிட்ட கொடுத்துட்டு போகலான்னு தான் வந்தேன்.
நானே உன்னை கூப்பிட்டு பேசணும்னு இருந்தேன் சிந்து.
சார், அர்ஜுன் சார் இருந்தாங்க, அதான் இதை கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன். Thank you sir.
Sindhu, ஒரே ஒரு நிமிஷம்.
ஆ,
This is for you, only for you.
என்ன இவ்வளோ பெரிய கிஃப்டாக இருக்குது? இது என்ன பிரேம்?
நான் தான் நேத்தே சொன்னேன்ல சிந்து, உனக்காக ஒரு பெரிய சர்ப்ரைஸ் காத்துட்ருக்குன்னு.
இல்லைங்க சாரி, இதெல்லாம் வாங்கிட்டு போனால் எங்கள் வீட்டில் திட்டுவாங்க.
வீட்டுக்கு தெரிஞ்சு யாராவது இதெல்லாம் வாங்கிக்குவாங்களா சிந்து? <laughs>
இல்லைங்க, எனக்கு இதெல்லாம் வேண்டாம், நான் போயிட்டு வரேன்.
சிந்து,
இந்த மாதிரியெல்லாம் பண்ண வேணாம் பிரேம்.
ஐயோ, நான் உங்களுக்கு சும்மா ஃப்ரெண்ட்லியாக தான் gift கொடுத்தேன். நீங்கள் அதை வாங்கிக்கலாம் கண்டிப்பாக, ப்ளீஸ்.
இப்படியே விட்டால் இவன் வேலைக்காக மாட்டான். இவன்ட்டு கிஃப்ட்டை வாங்கிக்கிற மாதிரி வாங்கிக்கிட்டு நாளைக்கு இவனுக்கு நம்ம ஒரு பெரிய சர்ப்ரைஸ் கொடுக்கணும். ஓகே பிரேம், கொடுங்க, நான் வாங்கிக்கிறேன்.
எங்க நீ இதை வாங்கிக்க மாட்டேன்னு ரொம்ப பயந்துட்டேன் சிந்து.
சரி, நான் வரேன்.
சிந்து, அப்புறம் நாளைக்கு எனக்கு ஏதோ gift தரேன்னு சொன்னேன்.
கண்டிப்பாக தருவேன் தருவேன்.
சிந்து இவ்வளோ சீக்கிரம் மனசு மாறுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. எது எப்படியோ என் லைஃப் செட்டில் ஆக போகுது. ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் நான் இன்னைக்கு.
இதுக்குள்ள என்னவா இருக்கும்? திறந்து பார்க்கலாமா? இல்லை திறந்தா தப்பாயிடுமா? பேசாம அண்ணிக்கிட்ட ஐடியா கேட்கலாமா?
ஏ சிந்து, என்ன பண்றீங்க?
ஆ அண்ணி,
ரொம்ப நேரமா அத்தை உன்னை கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க, கேட்கலையா உனக்கு? ஏ சிந்து, இது என்னடி பெரிய பாக்ஸ் மாதிரி இருக்கு?
ஆமா அண்ணி, எனக்கு ஆஃபீஸில் ஒருத்தர் கொடுத்தாரு.
ஒருத்தரா? ஒருத்தர்னா கண்டிப்பா அந்த அர்ஜுனா தான் இருக்கும். அர்ஜுன், இப்படி என் வாழ்க்கையோட விளையாடுறியே. நாத்துக்கு மட்டும் இந்த gift கொடுத்த விஷயம் அத்தைக்கோ இல்லை என் வீட்டுக்காருக்கோ தெரிஞ்சுது அவ்வளோதான், நான் காலி. நாத்து, நீ எதுவும் தப்பா நினச்சிக்காதம்மா. அந்த கிஃப்டை என்கிட்ட கொடு. அதை உனக்கு அர்ஜுன் தானே கொடுத்தான். நான் திரும்ப அவன் மூஞ்சிலே தூக்கி எறிஞ்சிட்டு வந்துடுறேன்.
அண்ணி, அர்ஜுன் கொடுத்துருந்தா நான் ஏன் அண்ணி இப்படி நிற்க போகிறேன்? சந்தோஷமாக தானே வாங்கிட்டு வந்து உங்ககிட்ட சொல்லியிருப்பேன்.
என்ன நாத்து சொல்ற? அர்ஜுன் கொடுக்கலையா? அப்போ உனக்கு வேற யார் கொடுத்தா?
ஆஃபீஸில் ஒருத்தர் சுற்றிட்டு இருக்கா அண்ணி, அவன் பேர் பிரேம். என் பின்னாடியே பைத்தியம் மாதிரி சுற்றிட்டு இருக்கா அண்ணி. 2 வருஷமாக எனக்கு தெரியுமாமா.
2 வருஷமா? நீ அமெரிக்காலேருந்து வந்தே கிட்டத்தட்ட ஒரு 5-6 மாசம் தானே இருக்கும்.
ஆமா அண்ணி, அவன் கனவுல வந்த மொதல் பொண்ணு நான் தானா, அதனால என்னை வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த கிஃப்ட் எல்லாம் கொடுத்துருக்கான் அண்ணி. இப்போ இந்த கிஃப்ட் பாக்ஸை திறக்கவா வேண்டாமான்னு எனக்கு தெரியல அண்ணி. நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும்.
சரி நாத்து, தொற.
நீ ஒரு பொக்கே இருக்கா நீ, அப்புறம் ஒரு ரேடியோ கூட இருக்கா நீ.
ரேடியோவா? என்ன நாத்து சொல்ற? எங்க ப்ளே பண்ண பார்ப்போம். ஹாய் சிந்து, நான் தான் பிரேம். நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா? உன்னை எனக்கு கொஞ்ச நாளாக தான் தெரியும். அன்னைக்கு நான் 2 வருஷம் அப்படின்னு சொன்னது கூட என்னோட கனவுல ஒரு பொண்ணை பார்த்தேன், அதனால தான் 2 வருஷம்னு சொன்னேன். அது உனக்கு சிரிப்பாக கூட இருந்திருக்கலாம், ஏன்னா நீ யூஎஸ்ல இருந்து வந்த பொண்ணு இல்லையா? சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நான் ஃபஸ்ட்டு என்னை பற்றி சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட். இந்த ஆடியோவை நீ ஃபுல்லாக கேட்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக அமர்த்திராது ப்ளீஸ். இது என்னென்னா, நான் வீட்டுக்கு ஒரே பையன். சின்ன வயசுலேருந்து நல்லா படித்தேன். பட் காலேஜ் லைஃப்பில் கொஞ்சம் ஆவரேஜாக படித்தேன். அதுக்கப்புறம் பிளேஸ்மெண்ட்டில் எனக்கு வேலை கிடைச்சாலும் நான் அதெல்லாம் போகாமல் இந்த ஆஃபீஸ்க்கு வந்து வேலை பார்க்குறேன். ஸோ இங்கே நான் சேல்ஸ் மேனேஜராக இருக்கேன். உனக்கு தெரியும் சேல்ஸ் இங்கே எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு. இருந்தாலும் நான் இங்கே சஸ்டைன் பண்ணிகிட்ருக்கேன். நியர்லி 3 இயர்ஸ் ஆக போகுது நான் இங்கே ஜாயின் பண்ணி. அப்புறம் வீட்டை பற்றி சொல்லணுன்னா என்னோடய வீடு ஒன்றும் பெரிய பேக்ரவுண்ட்லாம் கிடையாது எனக்கு. என்னோடய அப்பா கொஞ்சம் சரியில்லை. ஸோ என் ஃபேமிலி நான் தான் பார்த்துக்கணும். என் அம்மா என் அம்மா பாவம், ரொம்ப பாவம். நாத்து, இதெல்லாம் எதுக்குடி உன்கிட்ட சொல்லிட்டு இருக்கான்? சரி இப்படி வா, உட்காந்து கேட்போம். நீ எப்படிப்பட்ட ஃபேமிலி பேக்ரவுண்ட்லேருந்து வந்திருக்கன்னு எனக்கு தெரியல. First impression is always the best impression. அதான் உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. இதை எனக்கு உன்கிட்ட நேராக சொல்ல தயக்கமாக இருக்குது. அதனால தான் ரேடியோவில் ரெக்கார்ட் பண்ணி உனக்கு நான் கொடுக்குறேன். இதை நீ ஏற்றுக்கிட்டாலும் ஓகே, இல்லைனாலும் ஓகே. இருந்தாலும் சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்குல்ல, அதான் சொல்கிறேன். என்னோடய சேல்ரி மந்த்லி 40,000 வாங்கிட்டு இருக்கேன். So I'm in love with you Sindhu. என்னை அக்செப்ட் பண்ணிக்கிறதும் பண்ணாததும் உன்னோட இஷ்டம். நான் இப்போது இதில் என் மனசுக்கு பிடிச்ச ரெண்டு வரியை பாடி வைக்கிறேன். உனக்கு என்னையும் என்னோட பழக்க வழக்கங்களையும் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இதில் உனக்கு பிடிச்ச ரெண்டு வரியை பாடி எனக்கு இதை நீ கொரியர் பண்ணு. அப்படி இல்லைன்னா நேராக கூட கொடு. பட் ப்ளீஸ் ஒரு நல்ல முடிவாயிடு. தொலைந்த என் கண்களை பார்த்ததும் கொடுத்து விட்டாய், கண்களை கொடுத்து இதயத்தை எடுத்து விட்டாய், இதயத்தை எடுத்ததற்காய் என் ஜீவன் எடுக்கிறாய். முதல் கனவே முதல் கனவே மறுபடி ஏன் வந்தாய், நீ மறுபடி ஏன் வந்தாய். விழி திறந்தது மறுபடி கனவுகள் வருமா வருமா, விழி திறக்கையில் மறுபடி கனவுகள் வருமா வருமா. முதல் கனவு முதல் கனவு மூச்சுள்ள வரையில் வரும் அல்லவா, கனவுகள் தேர்ந்து போனால் வாழ்வில்லை அல்லவா. சிந்து, அவ்வளோதான். இதுக்கப்புறம் உன்னோட இஷ்டம். பாய்.
அண்ணி, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அண்ணி?
உங்க அண்ணன் ப்ரப்போஸ் பண்ணும்போது இப்படி எல்லாம் பண்ணலையேன்னு ரொம்ப பொறாமையா இருக்கு. சரி நாத்து, நான் போயிட்டு வரேன்.
அண்ணி, என்ன நீ பாதியில விட்டுட்டு போறீங்க? இப்போ நான் என்ன முடிவெடுக்கணும்னு எனக்கு நீங்கள் சொல்லித்தாங்களே.
நாத்து, நான் என்னதான் மற்ற விஷயத்துல உனக்கு அட்வைஸ் கொடுத்தாலும் இதில் பண்ணுறது சரியா இருக்காது, சரியா? அதனால உன் மனசுக்கு என்ன படுதோ அதை தான் நீ செய்யணும். இதுக்கு மேலே நான் உனக்கு இதில் எந்த ஒரு அறிவுரையும் கொடுக்க முடியாது. நான் போயிட்டு வரேன்.
பிரேமும் நல்லவன் தான் போல. பிரேமா இல்லை என்னை இம்ப்ரெஸ் பண்ண அர்ஜுனா?